ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்காக ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு 4 5 13 ampere plug base ஒன்று அடிக்க போகிறோம். புதுசாகவே அடிக்க போகிறோம். அந்த video தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் புதுசாக இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நான் போகிற video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கன்ஃபார்மாக உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. எதுவும் குறைகள் இருந்தால் கன்ஃபார்மாக எனக்கு மெசேஜ் அந்த இதில் இன்பாக்ஸில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து 13 ampere plug தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து video தந்து கொள்றீங்க, ஆதரவு தாரீங்க, உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ச்சியாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதன் அடுத்த வீடியோவும் இருக்குது, இதோட சூப்பராக இருக்கும். முழுமையாக பாருங்கள் வீடியோவை, ஸ்கிப் பண்ணாமல். இதில் ஃபுல்லாகவே நாங்கள் அந்த சன் பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி மூன்று அந்த ஓட்டு இது ரில் பண்ணி ரில்லால் ஓட்டையை போட்டுட்டு வால் ஃபிஷர் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வால் ஃபிஷர் பிளாஸ்டிக்கில் வர அந்த வால் ஃபிஷர் அதை வச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ ஆணிகளாக பூட்டுறதுக்கு கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும். டைட் பண்ணி பூட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் 6 நம்பரை தான் நான் செலக்ட் பண்ணி 6 நம்பர் ஃபிஷர் வால் ஃபிஷர் போட்டு செக் பண்ணி பூட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, தொடர்ச்சியாக இந்த சேனலை பார்த்து கொண்டு வரீங்க, ரொம்ப நன்றி. ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிக்கும். பாருங்கள், இதில் வந்து ஒரு இஞ்சி ஸ்க்ரூ ஆணி பூட்டியிருந்தீங்கன்னா ரொம்பவே டைட்டு ஃபுல்லாக இருக்கும். ஒரு இஞ்சி அப்படி இல்லாட்டி சாரி 1.25 அந்த இதில் போட்டிருந்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸ்க்ரூ ஆணி டைட் பண்ணி பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இப்போ புதுசாக பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்க. நான் போடுற video நோட்டிஃபிகேஷன் வேணுமெண்டா நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்க, வந்து இதில் வந்து 2.5 அப்புறமா 767ன்ற அந்த ஒயர் தான் நாங்கள் இது யூஸ் பண்ணுறோம். நாங்கள் இதில் வந்து 3 கோராக அடிஷ்னலாக 3 கோராக வர்றது. இப்போ சிங்கிள் கோராகவும் வரும், சிங்கிள் சிங்கிளாக வரும். இப்போ 3 கோரில் வந்துருக்குது. 3 கோரில் போட்டக்கில் ஃபுல்லாகவே அழகாக இருக்கும். உங்களுக்கு வேலை வந்து ஈஸியாகவும் முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணி subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவோட சிறப்பாக போட்டிருக்கோம். Bye, thank you so much. Bye friends, ரொம்ப நன்றி.